இருக்கு. இப்போ என்ன அட்வான்டேஜ் ஒரு பிஸ்னஸ் இன்கம்மை ட்ரீட் பண்ணுறனால என்ன அட்வான்டேஜ் அண்ட் இல்லாட்ட இந்த ஷார்ட் டேர்ம் இல்லாட்ட லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸை யூஸ் பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ் கிடைக்கும் ஆஸ் இன்வெஸ்டர்?
பிஸ்னஸில் இன்கம் டேக்ஸில் ப்ரொவிஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, you can claim lot of expenditure, because ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அதை டெவலப் பண்ணுறதுக்கு அதுக்கு ஸ்டாஃப் போடணும், அதுக்கு ஒரு ஸ்பேஸ் எடுக்கணும், ரெண்ட் ஸ்பேஸ் கொடுக்கணும், எலக்ட்ரிசிட்டி சார்ஜஸ் வரும், டெலிஃபோன் சார்ஜஸ் வரும், கன்வேயன்ஸ் இருக்கும், நம்ம பெட்ரோலுக்கு செலவு பண்ணுவோம். So lot of administrative overheads இருக்கும், லாட் ஆஃப் your salary cost இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு indirect cost like marketing, selling and distribution expenses கூட நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது வரலாம். Because நீங்கள் இது உங்களுக்காக பண்ணால் கூட இந்த மாதிரி இன்டைரக்ட் காஸ்ட் நிறையா நீங்கள் இன்கர் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் பிஸ்னஸ் இன்கமில் வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இன்கம் டேக்ஸில் அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கேபிட்டல் கெயின்னு போனால் இந்த எக்ஸ்பெண்டிச்சர் வந்து மேஜர் பாயிண்ட் கிளைம் பண்ண முடியாது. Tax rates and slabs differ ஆகலாம், but whether you can claim your expenditure business இன்கமில் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம், கேபிட்டல் கெயின்ஸில் நீங்கள் கிளைம் பண்ண முடியாது.
ஸோ எல்லா எக்ஸ்பென்ஸும் கிளைம் பண்ணிக்கலாம்னா இந்த ப்ரோக்கரேஜ் சார்ஜஸ், அந்த எஸ்டிடி சார்ஜஸ் இதை கூட நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அந்த business இன்கம்ல.
Yes, it, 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 there has to be a nexus between the expenditure transaction and your business, sir. அதுதான் அவங்க சொல்கிறது. அதுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கணும். ஸோ நீங்கள் பர்சனலாக வந்து ஒரு மூவி போகிற பெட்ரோல் செலவை இதுக்கு கிளைம் பண்ண முடியாது. அந்த பிஸ்னஸ்க்காக நீங்கள் பெட்ரோல் செலவு பண்ணியிருந்தா கிளைம் பண்ணலாம்.
இப்போ நம்ம என்னென்னலாம் நம்ம பண்ணால் அது ஃபுல்லாக நம்ம இப்போ உனக்கு ஒரு எயிட் லேக்ஸ் எஸ்டிசிஜி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் என்னென்னலாம் பண்ணால், என்னென்ன மாதிரிலாம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணால் நம்ம, அதாவது இந்த எயிட்டிசி அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இன் ஜென்ரல் என்னென்னலாம் பண்ணால் நம்ம அதை வந்து கொஞ்சம் கிளைம் பண்ணிக்கலாம்?
நீங்கள் ஓல்டு ரெஜிமில் சொல்கிறீங்க.
ஓல்ட் ரெஜிமில்.
ஸோ ஓல்டு ரெஜிமில் வந்து ஒன்று வந்து eighty C, other than that other டிடக்ஷன்ஸும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் மெடிக்ளைம் நீங்கள் க்ளே கிளைம் பண்ணலாம். ஸோ நீங்கள் எஜுகேஷ்னல் லோன் இன்ட்ரெஸ்ட் கிளைம் பண்ணலாம். டொனேஷன்ஸ் எயிட்டிஜின்னு சொல்லுவாங்க, அது கிளைம் பண்ணலாம். ஸோ ஓல்டு ரெஜிமில் உங்களுக்கு நிறைய டிடக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எயிட்டிசியில் it will contain lot of components. நீங்கள் பிபிஎஃப்பில் போடுறதோ, இல்லை வந்து ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் கட்டுறதோ, இல்லை tuition fees for your children pay பண்ணுறதோ, ஸோ அதுக்குள்ளேயும் நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே ஆட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா you can claim a lot of expenditure, subject to இதெல்லாம் நீங்கள் அந்த ஃபினான்ஷியல் இயர்க்குள்ளே இன்கர் பண்ணியிருக்கணும்.
செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பண்ணிக்கலாம்.
இல்லை sir, seven point five lakhs நீங்கள் சொல்கிறது நியூ ரெஜிம் சார். இது இப்போ புதுசாக வந்த ரெஜிம். ஓல்டு ரெஜிமில் வந்து ஸ்லாப் ரேட்ஸ் வேறு. டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் தான் அதில் டேக்ஸ் இல்லை. ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் வந்து ரிபேட் கொடுத்துருக்காங்க. அப்பயும் நில் டேக்ஸ் வரும். ரிபேட் கொடுத்ததுனால above five lakhs up to ten lakhs வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. மோர் தென் டென் லேக்ஸ் வந்து தேர்ட்டி பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. அது ஓல்டு ரெஜிம். நீங்கள் செவன் லேக்ஸ்ன்னு சொல்கிறது நியூ ரெஜிம். ஸோ அதுவும் இதுவும் நம்ம மிக்ஸ் பண்ண முடியாது.
Last statistics seventy to seventy five percent already new ரிஜிமில் file பண்ணிட்டாங்களா? That is official record, touching to eighty. That is what the fact. So intention of the government also, it's very clear that even, for example, like standard deduction standard deduction இந்த வருஷம் பட்ஜெட்டில் வந்து fifty thousand to seventy five thousand only for new regime தான் கொடுத்துருக்காங்க தவிர ஓல்ட் ரிஜிம் கொடுக்கல. அதனால வந்து over period of time, not over period of time, my gut feeling, one maximum two இயர்ஸ்க்குள்ள old regime dilute ஆடுவாங்க. Everyone will go for a new regime. So your tax planning can be planned. Still old regime is officially there, but over a period of time it is not going to be there. So அப்படி இருக்கச்ச லைக் இண்டெக்ஸேஷன் கான்செப்ட் மாதிரி ஆமா, இதாகிடும். ஸோ அதனால வந்து நம்ம இப்போ வந்து we have to plan new ரிஜிம்க்கு fit ஆகிற மாதிரி. Over a period of time we can plan our tax planning accordingly so that it will be more beneficial.
Sir, right now I'm doing M S M E business பண்ணுறேன். So in that case, can I couple the both investment பண்ணிக்கலாமா? அதர்வைஸ் செப்பரேட் என்டிட்டி காமிக்கணுமா?
There is no technically problem in that because the proprietor concern, அது ஒரு டிவிஷன் வேறு, இது டிவிஷன் வேறு. நீங்கள் பண்ணுற ட்ரேடிங்கோ மேனுஃபேக்சரிங் ஆக்டிவிட்டி இருக்கோ, சம் ஏபிசிடி ட்ரேடிங் ஆக்டிவிட்டியில் பண்ண போகிறீங்க, இது வந்து பிசிடி ஆக்டிவிட்டியில் பண்ண போகிறீங்க. ஸோ பேலன்ஸ் ஷீட் மெர்ஜ் பண்ணிட்டு, சாரி, பிஎன்எல் அக்கௌண்ட் மெர்ஜ் பண்ணிட்டு, சிங்கிள் பேலன்ஸ் ஷீட் போட்டுட்டு you can file your income tax return. Technically there is no problem.
Thank you sir, thank you sir.
You can gift shares. ஆனால் அந்த கிஃப்ட்டு ரிசீவ் பண்ணுறாங்கல்ல, அவங்க செல் பண்ணால் எப்படி டேக்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் என்ன ப்ரைஸில் வாங்கியிருந்தேனோ அதுதான் பர்ச்சேஸ் ப்ரைஸ். அது ரொம்ப important. Not on the date of transfer கிடையாது. Gift as such will not attract tax to the blood relatives.
இப்போது நிறைய இந்த சோஷியல் மீடியா அவேர்னஸ், எஸ்பெஷலாக யூடியூப் அவேர்னஸ்னால எவ்ரிபடி நோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போகலான்றது வந்து ரொம்ப ஒரு ஒரு ஐடல் சினாரியோவாக இருக்குது. Mutual funds, bonds awareness, of course யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ ஷேரிங் ஷேர்ஸ்லேயும் போடுறதெல்லாம். ஏன்னா இப்போது ஈஸி லேர்னிங், ரைட்? இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் இன்கம் வந்து இப்போ எல்லாருமே ஆல்மோஸ்ட் இது பண்ணிட்டாங்க. இது வந்து ஓகேவா, குட்டா? இப்போ வந்து மார்க்கெட் ரொம்ப ஹை பீக்கில் இருக்கிறனால இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து நம்ம ஸ்டில் டைவர்சிஃபை பண்ணி, சரி, ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் தான் இருக்குது. இதை டைவர்சிஃபை பண்ணி நம்ம ஸ்டில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு இது மாதிரி போகலாமா?
இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இருக்கிறது பெட்டரா? எப்படி என்ன இதில் வந்து ரேஷியோவில் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, அதாவது இந்த ரிஸ்க் ஆஃப் இது வந்து டைவர்சிஃபை பண்ணலாம்?
எமர்ஜென்சி ஃபண்டுன்னு ஒன்று வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் ஷேர் மார்க்கெட்டோ இல்லை மியூச்சுவல் ஃபண்டோ இல்லாட்ட ஈவன் ட்ரெஷரி பில்ஸு கூட நீங்கள் போட்டிங்கன்னா, அதுக்கெலாம் வந்து சடனாக வித்ட்ரா பண்ணிங்கன்னா you have to lose. இப்போ ட்ரெஷரி பில்ஸில் போடுறீங்க அப்படின்னா நைன்ட்டி டேஸ் வரைக்கும் லாக்அப் ஆகிட போகுது. நீங்கள் வந்து கெனாட் வித்ட்ரா it. அதுக்கு முன்னாடி வித்ட்ரா பண்ணணும்னு நினச்சா லாஸில் தான் வித்ட்ரா பண்ணணும். அதனால் ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு க்ரியேட் பண்ணி அதை வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுக்கலாம். அட் the momentary நோட்டீஸில் எனக்கு அந்த பணம் தேவை. அது ஒவ்வொருத்தங்களும் ஒரு ஒரு இது சொல்லுவாங்க, six months of your expenditure, ten months of expenditure. அதை வந்து ரிசர்வில் போட்டு வச்சுக்கோங்க, அதில் எஃப்டியில் வச்சுக்கோங்க. அது மொமெண்ட்ரி நோட்டீஸில் நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த இதை. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that நீங்கள் பணம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை தான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இல்லாட்டா ஷேர் மார்க்கெட்லேயோ இல்லாட்டா ட்ரெஷரி பில்ஸ்லேயோ போடலாம். ஸோ இதுதான் thumb rule basically. So fixed deposit அத்தனையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போய் மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இதில் போட்டிங்கன்னா will be in trouble. So நீங்கள் விற்கணும் அப்படின்னா அதை லாஸில் தான் விற்க முடியும். ஸோ ஏன்னா ஷார்ட் டேர்முக்கு இது எதுவுமே ரிட்டர்ன்ஸ் கொடுக்காது அடிக்குவேட்டாக. Maybe one or two shares maybe நல்ல ரிட்டர்ன் கொடுக்கலாம், பட் எல்லா ஷேரும் கொடுக்காது. அதனால் நிறைய லாஸில் விற்க வேண்டி வரும். அதனால் apart from emergency fund, invest in mutual fund or treasury bills or anything. It's a good move. ஆக்சுவலாக ஆக்சுவலாக எல்லா பேங்க்ஸும் ஃபேஸ் பண்ணுறாங்க இந்த ப்ராப்ளத்தை. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து அந்த காசா ரேஷியோன்னு சொல்கிறோம் பாருங்கள், அது வந்து குறைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கு. ஈவன் ஆர்பிஐ, ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி எல்லாமே அதான் சொல்கிறாங்க. பேங்க் வந்து not able to get adequate deposit. அதனால் அவங்களோட காஸ்ட் ஆஃப் ஆப்ரேஷன் இல்லாட்ட லெண்டிங் வந்து இதனால் இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ எல்லா பேங்க்ஸும் கூட பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட் ஏற்றிருக்காங்க லெண்டிங் ரேட்டில். ஸோ இதுதான் ரீசன். எல்லாருமே மியூச்சுவல் ஃபண்டுக்கும் ஷேர் மார்க்கெட்டுக்கும் போகிறனாலேயே சரியாக ஃபண்ட்ஸ் வந்து பேங்க்குக்கு கிடைக்க மாட்டேங்குது. பட் அல்டிமேட்லி நீங்கள் எஃப்டியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மியூச்சுவல் ஃபண்டுக்கு போனால் கூட திருப்பியும் அது comes back to bank only, but in different ஃபார்மில் வரும். So anyhow, the fixed deposits days are over, where வந்து அது வந்து will not be an attractive, அது வந்து will not get a good return. அது டவுன் ஹில்ல தான் இருக்கும், both for the banks as well as for the individual. So அதனாலேயே நம்ம நல்லா கற்றுக்கணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, எங்கே பார்க் பண்ணுறது, எங்கே வந்து அடிக்குவேட் ரிட்டர்ன் கிடைக்கிற மாதிரி நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம கற்று தான் ஆகணும். So the it's a it's a good question actually. நான் it's very இந்த கொஸ்டின் வந்து everybody, I think, as a investor வந்து is aware of நினைக்கிறேன் நான். ரைட்.
Sir, இதில் ரெண்டு இது வந்து ஒன்று வந்து லிக்விடிட்டி சார் சொன்னார். So out of your hundred rupees, how much liquid funds you require, you have to decide. Again, this is case to case basis. Every person's requirement and environment is different. The second is your risk appetite. So அதில் வந்து twenty thirty percent high risk எடுக்கலாம், ten twenty percent medium risk. அந்த பேலன்ஸை கூட வந்து உங்களோட ரிஸ்க் டேக்கிங் கேப்பபிலிட்டியை வச்சு and your interest and your expertise அந்த ப்ரொஃபஷனில் வச்சு நீங்கள் அந்த ரிஸ்க்கையும் கால்குலேட் பண்ணிக்கணும், எதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு.
It's absolutely your, your internal personal <laughs> question to question.
Correct. You have to definitely consider the environmental factors. For example, இப்போ இந்த பட்ஜெட்லேயே பார்த்துருப்பீங்க, sovereign gold bonds. They have drastically reduced the funds allocated for sovereign gold bonds. So which is a hint, அந்த ட்ரெண்ட். இப்போ நம்ம லாஸ்ட் டிஸ்கஸ் பண்ண நியூ ரெஜிம் இருக்குமா ஓல்டு ரெஜிம் இருக்குமான்னு ஒரு ட்ரெண்டை டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி சாவரின் கோல்ட் பாண்ட்ஸோட ட்ரெண்டு வந்து இப்போ டிப் ஆகுது. அப்போ what is the government will intention or what it will do after one or two years, இந்த ட்ரெண்டு பார்த்து நம்ம ஜட்ஜ் பண்ணோம். ஸோ நாளைக்கு சாவரின் கோல்ட் பாண்ட்ஸ் இருக்குமா இருக்காதா, அப்போ இன்றைக்கே இன்வெஸ்ட் பண்ணணுமா? So those kind of uh, decisions and calls you have to take, looking at how the trend goes and the environmental factors.
Actually, I'm a housewife. I'm doing trading with my husband's money only, uh, with the minimum capital of one lakh or two lakh only. Should I need to file I T R or uh, whether it is the loss or profit, should I need to file I T R?
Sir, uh, definitely I T R is mandatory if your income as an individual is uh, beyond the taxable limit. And in your case, the trading is done in your name or in your husband's name?
In my name only.
In name. So you are doing the business, so you will already have a P A N number. So please calculate your income. If it is beyond the taxable limit, you have to file.
இப்போ லாஸ்ட் இயர் வந்து நான் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸுக்கு ஒரு லேண்ட் வாங்குறேன் உங்களுக்கு. அக்ரிகல்ச்சர் லேண்டு பிளாட்டு ரெண்டு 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 இடம் வாங்குறேன், twenty lakhs twenty lakhs.
Agriculture land.
Agriculture land ஒரு பார்ட்டு, டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு ஒரு pla- ஒரு part.
Hmm.
Twenty lakhs twenty lakhs, guideline value twenty lakhs, transaction எல்லாமே டிடி பியூர் ஒயிட். இப்போ இந்த வருஷம் கைட்லைன் வேல்யூ டுவெண்ட்டி லேக்ஸ் தான் இருக்குது, but market rate thirty lakhs போயிடுச்சு. நான் தேர்ட்டி லேக்ஸுக்கு ரெண்டு ரெண்டு லேண்டுமே தேர்ட்டி தேர்ட்டி போயிடுச்சு. So thirty lakhs thirty lakhs sale பண்ணிடுறேன், சிக்ஸ்டி லேக்ஸ் என்கிட்ட வந்துருச்சு. ஃபர்தராக ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் கவர்மெண்ட் இது பேங்க்கில் லோன் போகிறேன். இந்த வருஷம் ஒரு இருபது லட்ச ரூபா சம்பாதிச்சிருக்கேன். டோட்டலாக சேர்த்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோருக்கு அகைன் லேண்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ணுறேன். இப்போ நான் எவ்வளோ டேக்ஸ் ஃபைல் பண்ணணும் உங்களுக்கு கட்ட மாதிரி கட்டுற மாதிரி வரும் இந்த வருஷம், ஒரு எக்ஸாம்பிள்?
சார், ஃபஸ்ட்டு இதில் வந்து பிரின்சிபல் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
ம்
நம்பர்ஸ் வந்து நம்ம உட்காந்து கால்குலேட் பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு பீஸ் வாங்கியிருக்கீங்க.
ம்
ஒன்று வந்து அக்ரிகல்ச்சரல் லேண்ட். இன்கம் டேக்ஸ் ஆக்டை பொறுத்த வரைக்கும் அக்ரிகல்ச்சரல் லேண்ட் வந்து ரெண்டாக பிரிக்கலாம்.
ம்
Rural agricultural land, urban agricultural land. அதில் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரூரல் அக்ரிகல்ச்சரல் லேண்ட் அப்படின்னா வந்து அதுக்கு இன்கம் டேக்ஸ் கிடையாது.
ம்
It's proper agriculture land, எங்கேயோ வில்லேஜில் இருக்குது. ரூரல்னா பை டெஃபினேஷன் அவங்க டிஸ்டன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். உங்கள் வில்லேஜில் இருக்குது அப்படின்னா அது நீங்கள் விற்றா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டேக்ஸ் கிடையாது. If it is urban agriculture land, Chennai கிட்டேயே இருக்குது அது, பட் ஸ்டில் அது அக்ரிகல்ச்சர் லேண்டாக யூஸ் பண்ணணும்னா அதெல்லாம் டேக்ஸபிள் ஆகிடும்.
ம் ம்
ஸோ நீங்கள் அது விற்கும் போது you have to reinvest.
ம்
Capital gain வந்து நம்ம கால்குலேட் பண்ணுறது ஒரு ஸ்டெப்பு. அந்த கால்குலேட் பண்ணி வர அந்த கேபிட்டல் கெயின் அமௌண்ட்டை
சரி, அர்பனாகவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அர்பன்லேயே இருக்குது, ரெண்டுமே அர்பன் இருக்கிற பிளேஸ் தான். நான் ஒவ்வொரு வருஷமும் சேல் பண்ணி பர்ச்சேஸ் அகைன் அதிகமாக பண்ணிகிட்டே போகிறேன்.
சார், ஒரு லேண்டை வந்து சேல் பண்ணும்போது இன்கம் டேக்ஸில் எந்தெந்த சுச்சுவேஷனில் நம்ம டேக்ஸ் எக்ஸம்ஷன் எடுக்கலான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்
இப்போ ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் லேண்ட் சேல் பண்ணும்போது எக்ஸம்ஷன் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் என்ன, நீங்கள் ஒரு ரெசிடென்ஷியல் பில்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்கள் அந்த லேண்டை விற்று ஒரு ரெசிடென்ஷியல் பில்டிங்கில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கட்ட வேண்டாம். Again there are other conditions. உங்களுக்கு more than one residential building in addition to the new building இருக்கக்கூடாது. இப்போ ஃபஸ்ட் இயர் ஒரு லேண்டை விற்கிறீங்க, அதுக்கு ரெசிடென்ஷியல் பில்டிங் வாங்கிட்டீங்க, நீங்கள் டேக்ஸ் எதுவும் கட்ட மாட்டீங்க, எக்ஸம்ஷன் கிளைம் பண்ணிடுவீங்க. அந்த வாங்கின ரெசிடென்ஷியல் பில்டிங் நீங்கள் த்ரீ இயர்ஸ்க்கு ஹோல்ட் பண்ணும், அதுவும் ஒரு கண்டிஷன் இருக்குது, அப்பயே விற்க முடியாது. செகண்ட் இயர் வேறு ஏதோ ஒரு லேண்டை விற்கிறீங்க, இப்போ ரெண்டு லேண்ட் சொன்னீங்க, செகண்ட் இயர் இன்னொரு லேண்டை விற்கிறீங்க, ஸோ அதுக்கும் வந்து இன்னொரு ரெசிடென்ஷியல் பில்டிங் வாங்கிடுறீங்க, எக்ஸம்ஷன் கிளைம் ஆயிடுச்சு.
ம்
இப்போ இது வரைக்கும் உங்ககிட்ட எத்தனை ரெசிடென்ஷியல் பில்டிங் இருக்குது? ரெண்டு இருக்குது.
ரெண்டு இருக்கு.
மூணாவது வருஷம் வேறு ஏதாவது லேண்டு விற்று ரெசிடென்ஷியல் பில்டிங் வாங்க முடியாது, லிமிட் அவ்வளோதான். அப்போ டேக்ஸ் கட்டணும். அப்போ அதர் எக்ஸம்ஷன்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதர் எக்ஸம்ஷன்னா வந்து கவர்மெண்ட்டே வந்து உங்களுக்கு இந்த கேபிட்டல் கெயின் பாண்ட் சொல்லியிருக்காங்க.
N H A R E C fifty four.
ah correct, National Highways Authority or rural electrification.
இப்போ லேண்டை விற்றுட்டு லேண்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ணாலும் நான் டேக்ஸ் கட்டி தான் ஆகணும். பில்டிங் போனால் தான் எக்ஸம்ஷன். அது ரெண்டு தான்.
Correct, ரெசிடென்ஷியல் பில்டிங், கமர்ஷியல் போகக்கூடாது, அதுதான் நீங்கள் பார்க்க வேண்டியது. It can be a land and building.
ம்.
நீங்கள் இடம் வாங்கி ஒரு வீடை கட்டலாம், ஸ்ட்ரைட்டாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டும் வாங்கலாம், பட் ஃபைனலாக அதில் வீடு வரணும்.
So I had to uh, personally thank uh, Elangovan sir for this uh, wonderful opportunity. And of course, I started my conversation as a viewer, colleagues. That's because I'm also a viewer of your channel and a freak. So updating our knowledge and uh, time to time content, which is very much useful for our day-to-day life, நம்ம rushing life. Evening வந்து when I have a time to see the new content and new things to learn and update and upgrade our knowledge. So we are really thankful and uh, doing your services. On behalf of all our viewers, we thank you. Big clap to sir uh, and the channel, entire channel, colleagues, friends uh, who are very dedicated friend like us and uh, dedicated for this, and uh, we appreciate it in this short time they come out with uh, for social cause. Uh, of course, uh, their contribution to the society should be recognized. Thank you very much, sir. Thanks for the opportunity.
Thank you so much sir. ரெண்டு பேருக்கும் நல்லா கிளாப் பண்ணுங்க.